வணக்கம், நான் தேவா. என்னோட தம்பி குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான். அவனை எப்படி மீட்டெடுக்கிறது அப்படின்னு தெரியல. பிரபஞ்சத்தை துணையோட இந்த விஷயத்தை என்னால் செய்ய முடியுமா அப்படின்னு ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நாம் நேசிக்கிற ஒரு உறவு இந்த மாதிரி தேவையில்லாத பழக்கங்களுக்கு அடிமையாகி அவங்களுடைய உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் ஏன் வாழ்க்கையே கூட இழக்கிறத நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஆனால் அந்த மனக்கவலையில் அதனால ஏற்படுற அந்த உந்துதல்ல நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் இன்னும் சில விஷயங்கள் மோசமாக போகிறதுக்கு காரணமாக இருக்குது. பெரும்பாலும் நான் இதுவரைக்கும் பார்த்த வரைக்கும் ஒருத்தவங்களை நல்வழிப்படுத்தணும்னு ஒருத்தவங்க எடுக்கிற முயற்சியில் பெரும்பாலும் எதிர்மறைகள் தான் தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்துது. இதுதான் நாம் முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நாம் இன்னொருத்தர் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி நாம் நமக்குள்ள ஒரு ஒரு நிலையான மனநிலைமை இருக்குதா அப்படிங்கிறத நாம் பார்த்துக்கணும். நாம் அதுக்கு ஏன்னா இப்போ நாம் ஒரு உறவு இருக்காங்க, அவங்க இந்த மாதிரி ஒரு குடிப்பழக்கத்தில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நாம் பாசிட்டிவாக இருப்போம். ஆனால் ஒரு நாலஞ்சு நாளைக்கு அப்புறம் நம்மளால் அந்த ஸ்டேபிலிட்டியை ஹேண்டில் பண்ண முடியாது. அவங்க மறுபடியும் அதே விஷயத்தை செஞ்சுட்டு வரும்போது நம்ம உடனே ட்ரிப் டிப்ரெஸ் ஆகி அவங்கள திட்டி நீ திருந்தவே மாட்டேன்னு சொல்லி ஏதோ ஏதோ சம்திங். அப்போ என்ன காரணம்னா நம்மளால் நம்ம ம மனநிலைமையை ஸ்டேபிளாக வச்சுக்க முடியலைங்கும்போது அவங்கள வந்து ஒரு கைடடாக நம்மளால் கொண்டு போக முடியாது. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அக்கறை இருக்குது, அவங்களுக்கும் அந்த சிந்தனை வரும், நாமளும் இதில் இருந்துலாம் வெளியில் வரணும் அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயத்துக்கு அடிமையான மனசு எப்படி ரியாக்ட் பண்ணுங்கிறத நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அப்படி அவங்க இடத்துல இருந்து நாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணி அதோட நாம் கொஞ்சம் சமநிலையில் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு உறவை நாம் இதிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியும். இது வந்து அடிப்படையான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நமக்கு பிரபஞ்சத்தோட உதவி கண்டிப்பாக தேவை. ஏன்னா நமக்கும் அவங்கள மாற்றணுங்கிற ஒரு உணர்வு இருக்குது, அவங்களுக்கும் மாறணுங்கிற ஒரு உணர்வு ஏற்படணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த உணர்வு இருந்தும் அவங்களால அந்த விஷயங்களை முயற்சி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு தடுமாற்றத்தில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இயற்கையுடைய உதவி தேவைப்படும். அப்போ இந்த இடத்துல நாம் ஒரு நிலையான தன்மைக்கு வந்து என்ன நடந்தாலும் அதனால பெருசாக பாதிக்கப்படாமல் அவங்களுக்காக நாம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுவும் அந்த பிரார்த்தனை எப்படி இருக்கணும்னா அவங்க முழு ஆரோக்கியத்தோடு இருக்கணும். அவங்க இந்த பழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமான விஷயங்கிறத உணர்ந்து அவங்க வெளியில வரணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளோட நாம நம்ம மனசார அவங்களுக்குரிய நல்ல நேர்மறையான விஷயங்களை கேட்கணும். நாமளும் ஒரு நல்ல மனநிலையில இருந்து அவங்கள குறை சொல்றதை விட்டுட்டு அதே நேரத்துல பிரபஞ்சத்தையும் பிரார்த்தி பிரார்த்தனை பண்ணிட்டு நாம தொடர்ந்து முயற்சி செய்யும்போது ஒரு மனுஷனோட வாழ்க்கையில நாம எப்பேற்பட்ட மாற்றத்தையும் கொண்டு வர முடியும்.
உங்கள் உறவுகளுக்கு நீங்கள் ஏதாவது நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் நல்ல மனநிலைமையில் இருக்கிறது முக்கியம். அப்போ தான் அவங்க இடத்துல இருந்து யோசித்து அவங்களுடைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உறுதுணையாக நின்று அவங்களோட சரி தப்பை எடுத்து சொல்லும்போது அவங்க அதை காது கொடுத்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெறுமனமே நம்ம கத்துறதுனால நமக்கு எந்த மாற்றங்களும் ஏற்பட போகிறதில்ல. அப்போ இந்த விஷயங்களை நமக்குள்ள எளிதாக கொண்டு வர்றதுக்கு பிரபஞ்சத்தோட உதவி நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால பிரபஞ்சத்தோட துணையோட இதை முயற்சி பண்ணுங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நன்றி.